முருகாச்சரணம். கந்தரந்தாதி பாடல் எழுபத்தெட்டு திரிபுரத்தப் என்று துவங்குகிற பாடலில் அருணகிரிநாதர் குறிப்பிடுகிறார், இந்த உலகத்தையெல்லாம் ஈன்றெடுத்த தாய் அந்த பார்வதி தேவி உமை அம்மையின் திருநட்சத்திரம், அவள் தோன்றிய நட்சத்திரம் பூரம் என்று. நமக்கெல்லாம் பூரம் என்றால் ஆடிப்பூரம், திருவாடிப்பூரம். அது சூடி கொடுத்த சுடற்கொடி கோதை நாயகி நம் ஆண்டாள் அவதரித்த திருநட்சத்திரம் என்பது நன்றாக தெரியும். ஆனால் பூர நட்சத்திரம் தேவியுடன் அம்பாளுடன் சம்பந்தப்பட்டது என்பதை அபூர்வமாகவே நாம் அறிந்திருக்கிறோம். இதை பற்றிய ஒரு நிகழ்வு, மகா பெரியவாள் சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சியை இங்கு கூற விரும்புகிறேன். சாது பார்த்தசாரதி அவர்கள் திருமுல்லை வாயிலில் வைஷ்ணவி கோயிலை நிர்மாணித்து கொண்டிருந்த நேரம் அது. அந்த வைஷ்ணவி ஆலயத்தை பற்றி பேசுவதற்காக, அதை பற்றி வழிபாடு முறைகளை தெரிந்து கொள்வதற்காக சாது பார்த்தசாரதி அவர்கள் காஞ்சியில் இருக்கும் மகா பெரியவரை பார்க்க போனார். மகா பெரியவரை பார்க்க போன போது மகா பெரியவர் சாது பார்த்தசாரதியிடம் பூர நட்சத்திரத்தையும் சிறப்பான அபிஷேக ஆராதனைகளுக்கு சேர்த்து கொள்ளுங்கள். அம்பாளுக்கு உகந்த நாட்கள் செவ்வாய், வெள்ளி, அதே போல ஆடி மாதம் பௌர்ணமி போன்ற நாட்களுடன் இந்த ஐப்பசி பூரத்தையும் சேர்த்து கொள்ளுங்கள் என்று சொன்னார். அவர் சாது பார்த்தசாரதி அவர்கள் அது என்ன என்று யோசித்தார். அப்பொழுது பெரியவர், மகா பெரியவர், நீங்கள் இன்று காமாட்சி அம்மன் கோயிலுக்கு, காஞ்சி காமாட்சி அம்மன் கோயிலுக்கு உடனே போய் தரிசனம் செய்யுங்கள் என்று ஆணையிட்டார். அதன்படி சாது பார்த்தசாரதி அவர்கள் காஞ்சிபுரத்தில் உள்ள காமாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்தபோது அங்கே காமாட்சி அம்மனுக்கு விசேஷமான அலங்காரங்களும் அபிஷேகங்களும் நடைபெற்று கொண்டிருந்தன. அந்த காமாட்சி அம்மனுக்கு கீழே இருக்கிற பிலத்தில், ஸ்ரீசக்கரம் இருக்கும் இடத்தில், அதற்கும் விசேஷ அபிஷேக ஆராதனைகள். அவற்றையெல்லாம் எல்லாரும் பார்க்கும்படியாக, காமாட்சி அம்மனுக்கு நடக்கும் அபிஷேகத்தை வெளியில் இருக்கும் பக்தர்கள் தரிசிக்க முடியும், ஆனால் பிலத்தில் நடப்பதை பார்க்க முடியாது. அதற்காக அந்த கருவறைக்குள்ளேயே ஒரு பெரிய கண்ணாடி அமைக்கப்பட்டிருந்தது. சாது பார்த்தசாரதி அவர்கள் அங்கே விசாரித்த போது, இன்று ஐப்பசி பூரம், அன்னை காமாட்சி அவதரித்த புண்ணிய தினம் என்று சொன்னார்கள். ஆகவே ஐப்பசி மாத பூர நட்சத்திரம் என்பது காமாட்சி அம்மனாக தவத்தில் இருந்த கோலம், அது காமாட்சி அம்மனாக தோன்றிய திருநட்சத்திரம் ஐப்பசி மாத பூர நட்சத்திரம். அதையேதான் அருணகிரிநாதர் நமக்கு எவ்வளவு அழகாக கூறுகிறார். பூர பூரத்தில் தோன்றிய இந்த உலகத்தையெல்லாம் ஈன்ற ஜெகன் மாதா, அவளை அவளுடைய கை இடப்பாகம், அந்த இடப்பாக கையினால் வில்லை ஏந்தியவன் சிவன் என்று குறிப்பிடுகிறார். பூர நட்சத்திரம் ஐப்பசி மாத பூரம் என்பது காமாட்சி அம்மனின் திரு அவதார தினம். முருகாச்சரணம்.